அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. என்னுடைய உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வந்து நான் என்ன செய்ய போகிறேன் பார்த்தீங்கன்னா, முட்டை சாதம் தான் நான் இன்னைக்கு கிண்ட போகிறேன். அதுக்கு வந்து இன்னைக்கு மதிய சாப்பாடு உறவுகளே, மதிய சாப்பாடு நான் வந்து என்ன சாப்பிடுன்னு பார்த்தா, காலையில் வச்ச சோறு, காலைல வச்ச சோறு, அப்புறம் நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு, நானும் மாமா எல்லாமே நாங்கள் சாப்பிட்டுட்டோம். ஆனால் இப்போ வந்து தம்பி வந்து அவன் எனக்கு வேணாம்மா, எனக்கு வேறு ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேட்டான். அப்புறம் அதனால் ரெண்டே ரெண்டு முட்டை இருந்தது உறவுகளே, அதை வச்சு தம்பிக்கு சிம்பிளாக முட்டை சாதம் தான் நான் செஞ்சு தரப்போகிறேன் அவனுக்கு. அதுக்கு வந்து ஒரு வானல் அடுப்பில் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, ரெண்டே முட்டை தான். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, பச்சை மிளகாய், பூண்டு, இது மூணும் இதில் நான் கொட்டி சேர்த்துருக்கேன். கடுகு எண்ணெய் கடுகு கூட இப்போ வந்து நம்ம வதக்கிக்குவோம். இதில் வந்து அதான் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதில் வந்து நான் கொட்டி இப்போ வதக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, நம்ம கொல்லையில் பறிச்சுட்டு வந்த கருவேப்பிலை. இப்போது கொஞ்சமாக லைட்டாக தேவையான அளவு மஞ்சத்தூள், அடுத்தது சிக்கன் தூள் லைட்டாக கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். இது வந்து சிம்பிளான முட்டை சாதம் உறவுகளே. இது வந்து கோஸு, கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரி இருந்தால் முட்டை கூட சேர்த்து இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி கூட வதக்கிக்கிட்டால் டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். இது ரெண்டே ரெண்டு முட்டையை வச்சு நான் அப்படியே வெங்காயம் தக்காளி சிம்பிளாக தம்பிக்கு செஞ்சு டக்குன்னு கொடுக்கணுன்றதுக்காக தான் இது. ஏன்னா அவன் வந்து மதியானம் சாப்பிடல, அதனால தான் இது இருக்கிறத வச்சு டக்குன்னு செய்கிறேன். பாருங்க, வெங்காயம் தக்காளி ஒருத்தவங்க சாப்பிட்ற திட்டம் தான் நான் அன்றைக்கி வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாமே வதக்கிட்டு இருக்கு. மசாலா தூள் எல்லாமே போட்டு வதக்கியாச்சு. இதுக்கு பிறகு முட்டை வந்து ரெண்டு உடச்சி இதில் ஊற்றிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கிறத காமிச்சேன். இதில் வந்து ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம்.
தேவையான அளவு உப்பு, சால்ட் உப்பு உறவுகளே. நான் வந்து இன்னைக்கு முட்டை சாதம் வேறு வேறு மெத்தடில் கூட கிண்டலாம். நான் வீட்டில் டக்குன்னு இருக்கிற பொருளை வச்சு தான் நான் டக்குன்னு முட்டை சாதம் செய்கிறேன். இதில் வந்து நம்ம புதினா, கொத்தமல்லி தழை எது வேணால் போடலாம் உறவுகளே. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் அந்த மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஆனால் இப்போ நான் இருக்கிறத வச்சு நான் செய்கிறேன். தம்பிக்கு டக்குன்னு சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் இதை செய்கிறேன். எவ்வளோ பேர் வீட்டில் எல்லாருமே எல்லா வீட்லேயுமே எல்லாமே இருக்காது. ஒரு ஒரு இப்போ என்ன மாதிரி எங்கள் இப்போ வந்து முட்டை போட்டு வதக்கிறத வந்து இப்போ நான் உங்களுக்கு இங்கே பாருங்க உறவுகளே, உப்பு எல்லாமே போட்டாச்சு. இது கூட சாதம் வந்து இப்போ சேர்த்துக்க வேண்டியதான். அவ்வளோதான் உறவுகளே, ஒருத்தவங்க சாப்பிட்ற திட்டம். காலையில் அந்த அடுப்பில் செஞ்ச சாதம் உறவுகளே, அது வந்து அடுப்பில் வடிச்சது. இப்போ வந்து மதிய நேரத்தில் வெயிலில் பற்ற வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இதுலேயே எப்படி வெளிச்சம் அடிக்குது, வெயிலில் பற்ற வைக்க முடியாதுன்ட்டு உள்ள தம்பிக்கு மட்டும் தானே அப்படியே கொஞ்சமாக சாதம் கிண்டிக்கலான்ட்டு சிலிண்டர்லேயே பற்ற வச்சிட்டேன். தம்பி வந்து மத்தியானம் சாப்பாடு கொல்லையில் தீவனம் அள்ளி கொட்டிட்டு வந்த பிறகு சரி மதியம் சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சாப்பாடு ஒன்றும் அவனுக்கு பிடிக்கல. அதனால நேற்று வச்சு கருவாட்டு குழம்பு சோறு பிடிக்கலன்ட்டு படுத்துக்கிட்டான் உறவுகளே. இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல, அதனால தான் டக்குன்னு செய்கிறேன். செஞ்சு குடி முடிச்சிட்டேன். இப்போ வந்து உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோ. உப்பு எல்லாமே செம்ம டேஸ்ட் உறவுகளே. சிம்பிளாக செஞ்சாலும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் உறவுகளே. இங்கே பாருங்க, சிம்பிளான டேஸ்டான இது முட்டை சாதம் ரெடி. இங்கே பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி டக்குன்னு ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்கு இந்த மாதிரி டக்குன்னு இருக்கிற ரெண்டு முட்டையை வச்சு டக்குன்னு செஞ்சு ஒரு லஞ்ச் பாக்ஸ்க்காக இருந்தாலும் நம்ம சாப்பிட்றதுக்காக இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிட்டு அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு செஞ்சு சாப்பிடுங்க உறவுகளே. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.